கர்நாடக மாநிலத்தில் ஹனுமன் கொடியை அகற்றிய பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக அங்கு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் கடந்த வாரம் நூற்று எட்டு அடி உயரத்தில் கொடிக்கம்பம் நிறுவப்பட்டு அதில் ஹனுமன் கொடி ஏற்றப்பட்டது. அங்கு கொடிக்கம்பம் வைப்பதற்கு கிராம பஞ்சாயத்து அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் தேசிய கொடிக்கு பதிலாக ஹனுமன் கொடி ஏற்றப்பட்டதாக புகார்கள் வரப்பெற்றதால் கொடியை அகற்றும்படி அதிகாரிகளை பஞ்சாயத்து நிர்வாகம் கேட்டுக்கொண்டது. இதையடுத்து அனுமன் கொடியை அகற்றுவதற்காக அதிகாரிகள் சென்றனர். அப்பொழுது கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக மற்றும் மதசார்பற்ற ஜனதாதளம், பஜ்ரங் தளம் தொண்டர்களும் போராட்டத்தில் இணைந்தனர். போராட்டத்தின் பொழுது காங்கிரஸ் எம்எல்ஏ ரவிக்குமாரின் பேனர்கள் சேதப்படுத்தப்பட்டன. இதனால் பதற்றம் உருவானது. இதையடுத்து அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். நிலைமை மோசமடைந்ததால் போலீசார் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். பின் ஹனுமன் கொடியை அகற்றிவிட்டு தேசிய கொடியை ஏற்றினர். அங்கு தொடர்ந்து பதற்றமான சூழல் நிலவுவதால் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.